ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். காவல் நிலையத்தில் கூட இல்லாத சட்டம் ஒழுங்கிற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் வைத்துள்ளார் என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். விசாரிக்க செல்லும் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்பதையும் காவல் நிலையத்திலேயே ஒருவர் தூக்கிட்டுக் கொள்ளும் அளவிற்கு அலட்சியம் என்பதையும் எப்படி எடுத்துக்கொள்வது என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் செய்யும் அத்தனை அரசியலும் இந்த சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதற்கான டைவர்ஷன் டாக்டிக் மட்டுமே என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இந்த வழக்குகளில் முறையான விசாரணை நடத்திடவும் குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் திமுக அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மக்களின் தெளிவாக இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தேவை பாதுகாப்பான தமிழகம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஒரே வழி திமுக அரசை வீட்டிற்கு அனுப்புவதே என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். காவல் நிலையத்தில் கூட சட்டம் ஒழுங்கிற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் வைத்துள்ளார் என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். விசாரிக்கும் விசாரிக்க செல்லும் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்பதையும் காவல் நிலையத்திலேயே ஒருவர் தூக்கிட்டுக் கொள்ளும் அளவிற்கு அலட்சியம் என்பதையும் எப்படி எடுத்துக்கொள்வது என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் செய்யும் அத்தனை அரசியலும் இந்த சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதற்கான டைவர்சன் டேக்டிக் மட்டுமே என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இந்த வழக்குகளில் முறையான விசாரணை நடத்திடவும் குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் திமுக அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தேவை பாதுகாப்பான தமிழகம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஒரே வழி திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதே என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். காவல் நிலையத்தில் கூட இல்லாத சட்டம் ஒழுங்கிற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் வைத்துள்ளார் என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். விசாரிக்க செல்லும் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்பதையும் காவல் நிலையத்திலேயே ஒருவர் தூக்கிட்டுக் கொள்ளும் அளவிற்கு அலட்சியம் என்பதையும் எப்படி எடுத்துக்கொள்வது என EPS கேள்வி. முதல்வர் ஸ்டாலின் செய்யும் அத்தனை அரசியலும் இந்த சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதற்கான டைவர்ஷன் டாக்டிக் மட்டுமே என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இந்த வழக்குகளில் முறையான விசாரணை நடத்திடவும் குற்றவாளிகள் மீது சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் திமுக அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தேவை பாதுகாப்பான தமிழகம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காக்க, தமிழகத்தை மீட்க ஒரே வழி திமுக அரசை வீட்டிற்கு அனுப்புவதே என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.